நேற்று என்ன பார்த்தோம் என்றால், ஒரு குருவானவர் அன்பின் வழிபாடுதான் மீட்புக்கான வழி என்று ஆயரிடம் கூறியதை பார்த்தோம். அப்ப அவர் யாரு? அந்த குருவானவர் CCC 1 படித்தறியாதவர். அதை குறித்து அவர் பேசும்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், ஆங்கிலம் தெரிந்தவர் CCCயை விளக்கும் பொழுது அதை கேளுங்கள், இவரிடம் கேட்காதீர்கள் என்று கூறியிருக்கிறார். சரியா? கடைசியில அவரை பார்த்தால் CCC 1 படிக்காதவர். ஐயா, ஆங்கிலம் தெரியுதோ தெரியலையோ அது அடுத்த பிரச்சனை. அட்லீஸ்ட் படித்தாவது பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? அது ஒன்று ஆங்கிலம் தெரிந்து படித்து அதற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து CCC 1 ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, யார் வேணாலும் படிக்கலாம். ஓரளவு ஆங்கிலம் தெரிந்தவர்கள் படித்தீர்கள் என்றாலே அதில் என்ன பொருள் இருக்கிறது என்றால், கடவுள் ஒரு திட்டமிட்டார். அந்த திட்டத்தின்படி அவர் என்ன செய்கிறார் என்றால், தன் குடும்பத்திற்கு நபர்களை அழைக்கிறார். எந்த நபரெல்லாம் அந்த அழைப்பை ஏற்கிறார்களோ அவர்களெல்லாம் கத்தோலிக்க திருச்சபையில் சேர்வார்கள். இந்த கத்தோலிக்க திருச்சபையில் சேர்பவர்களுக்கு கடவுள் பில்லியல் தத்தெடுப்பு மூலம் தன் பிள்ளைகள் என்ற உறவை கொடுக்கிறார் என்றும், இந்த உறவை கொடுப்பதற்காக தான் இயேசுவே இங்கே அனுப்பப்பட்டார். வந்து மரித்து நமக்கு உறவு கொடுக்கும் தகுதியை பெற்றார். இவ்வளவுதாங்க CCC 1ல இருக்க கருத்து. இல்ல நீ உனக்கு ஆங்கிலம் தெரியல, இந்த கருத்து அதில் இல்ல, வேற கருத்து இருக்குன்னா நீங்க அந்த கருத்தை சொல்லணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆங்கிலத்தை கிண்டல் பண்ணணும். சரியா? அதனால் இந்த ஆங்கிலத்திலும் பல நிகழ்ச்சிகள் நாம் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் வாசித்து ஆங்கிலத்திலே நாம் பேசி நிகழ்ச்சிகள் போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அதை போய் பாருங்கள். ஆங்கிலம் தெரிந்தவனா இல்லையா என்பதை அதில் புரிந்து கொள்ளலாம். அது வேற சமாச்சாரம். இங்கே நாம் என்னை பற்றி பேச தேவையில்லை. சரியா? இருந்தாலும் நான் கேட்பவர்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும் என்பதற்காக அதை சொல்கிறேன். இவ்வளவுதாங்க கருத்து. இதெல்லாம் தமிழ்ல மாத்தி மாத்தி சொல்லியிருக்கோம். இதை கூட கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல எந்த இடத்துல வந்து அன்பின் வழிபாடு மூலமாக தத்தெடுக்கிறார் என்று சொல்லப்படுகிறது? இல்ல, அதுதான் கவனிக்கணும். அன்பின் வழிபாடு அழிவாடா அல்லது Mathew 7:7 எடுத்தீங்கன்னா அதுல என்ன சொல்லப்படுகிறது என்றால், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக் கொள்கின்றனர் அப்படின்னு சொல்லிடுது. தேடுவோர் கண்டடைவார், தட்டுவோருக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லுதுன்னா, இப்போ இதை வந்து புரட்டி படிக்க வேண்டும். எப்படி படிக்க வேண்டும் என்றால், கேட்போர் பெற்றுக்கொள்கின்றனர் என்பதை மாற்றி எப்படி படிக்க வேண்டும்? கேட்காதோர் பெற்றுக்கொள்வதில்லை, தேடாதோர் கண்டடைவதில்லை, தட்டாதவருக்கு திறக்கப்படாது. அப்படி பார்க்கணும். அது வேணும் என்று பாசிட்டிவ்ல சொல்வார். நம்ம எப்படி வந்து யோவான் 6வது அதிகாரத்தில் 53 நெகட்டிவ்ல சொல்றாரோ அது போன்று இங்கே பாசிட்டிவை நெகட்டிவா மாத்தி பார்க்கணும். இந்த இடத்துல தான் இந்த வளமை நற்செய்தி குருக்கள் எல்லாம் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். யாரிடம்? சாத்தானிடம். சாத்தான் என்றால் யார்? நமக்கு மீட்பு பெறாமல் செய்பவர் தான், செய்பவரும் ஒரு நபர் தான், நபர்னு சொல்ல முடியாத சக்தி தான் சாத்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சக்தி எப்படி செயல்படுது என்று பார்த்தால் மார்க் 7:7 போகணும். மார்க் 7:7 சாத்தானை வெளிப்படுத்துகிறார். அதையும் வாசித்து காட்டி விடுகிறேன். மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றன, இவர்கள் என்னை வழிபடுவது வீண். இந்த மனித கட்டளைகள் தான் பிறர் சிநேகம். பிறர் சிநேகம் காட்டாதது பாவம் என்று சொல்வது மனித கட்டளை. சரியா? மனித கட்டளைகளை கோட்பாடாக்குகிறார்கள். இந்த குரு என்ன செய்தார் என்றால், இப்படிதான், அதான் மனித கட்டளைப்படி செயல்பட்டால் நமக்கு மீட்பு கிடைக்கும் என்று ஆயரிடமே கூறுகிறார். தெளிவாக இங்க சொல்லியிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறதுனா, மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றன, இவர்கள் என்னை வழிபடுவது வீண் சொல்லியிருக்கா. அடுத்த வசனம் போய் பாருங்க. நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். சரியா? யாரிடம்? இங்கே நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இந்த வளமை நற்செய்தி குருக்களிடம். எது? அந்த விடுதலை இறையியல் குருக்கள், அப்புறம் முற்போக்கு சிந்தனை உள்ள குருக்கள் சொல்றாங்க, முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க தங்களையே. மற்றவங்களாம் பழமைவாதிகள்னு சொல்லுவாங்க. பழசை விட்டு பழசுனா நற்கருணை தான் பழசாச்சு. 2 வருஷம் 2000 வருஷம் வந்து நற்கருணை நம்பிக்கை பழமையாகிவிட்டது, அதனால தூக்கி போட்டுடலாமா? இல்லை, கூலிக்காலம் வரை நற்கருணை நம்ம விட்டு, அந்த நம்பிக்கை விட்டு போகாது. ஏன்னா அதான் மீட்புக்கான வழி. இவர்கள் மெதுவா கத்தோலிக்க திருச்சபையை நற்கருணை நம்பாத திருச்சபையை மாற்றுறதுக்கு இந்த மனித சட்டத்தை எல்லாம் உள்ளே புகுத்த பார்க்கிறார்கள். மனித சட்டங்களை உள்ளே புகுத்தி கடவுளின் கட்டளைகளை புறக்கணிக்க பார்க்கிறார்கள். பாருங்க, அதான் சொல்ற, நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள், அப்புறம் உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். இதே தான் அன்னைக்கு நடக்குது. வழமை நற்செய்தி குருக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து மனித மரபு, அவர்கள் சொல்லும் கருத்தெல்லாம் மனித மரபில் சொல்லப்படும் கருத்துக்கள். அப்படின்னா எல்லா மதங்களிலும் சொல்லப்படும் கருத்துக்கள். எல்லா மதத்திலையும் மனித மரபை தான் போதிப்பார்கள். அப்படின்னா ஏழைக்கு உதவணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்றது எல்லாமே மனித மரபு. அதனால தான் மத்தேயு 25வது அதிகாரத்துல அந்த தீர்ப்பை பற்றி பேசும்போது உருவகமாக சொல்வார். எதை சொல்வார்? என்ன ஆடை என்று இருந்தேன் ஆடை கொடுத்த, உணவு இல்லாமல் இருந்த உணவு கொடுத்தேன்னா சொல்றதெல்லாம் உருவக உணவு, உருவக ஆடை. நம்மை மீட்கவல்ல உணவு, மீட்கவல்ல ஆடை, அப்படி பார்க்க வேண்டும். அதை தரவில்லை என்றால் தான் என்ன செய்கிறோம் என்றால் பிறர் சிநேகம் இல்லாதவராக இருக்கிறோம். பிறருக்கு இந்த மீட்கவல்ல ஆடை, மீட்க வல்ல உணவு, மீட்பின் விடுதலை, மீட்பினால் கிடைக்கும் விடுதலை. அந்த சிறையில் இருந்தேன்னா விடுதலை இல்லாமல் சிறைப்பட்டிருந்தேன் என்றால் சாத்தானிடம் சிறைப்பட்டிருந்தேன், என்னை நீ அதை நோக்கி அழைக்க அப்படின்னா என்ன? நற்செய்தி அறிவிக்கவில்லை. நற்செய்தி அறிவித்து இதுதான் செய்கிறோம். நல்ல செய்தியை சொல்லி நற்கருணை மீது நம்பிக்கை வர வைத்து, அடுத்தது கிறிஸ்தவத்தின் மீது நம்பிக்கை வர வைத்து போடப்படும் ஆடை உருவக, அதுக்கான உருவகம், அதாவது திருமுழுக்கிற்கான உருவகம் தான் அந்த ஆன்மீக ஆடை, மீட்க வல்ல ஆடை. அந்த விடுதலை, அதை எப்படின்னா நற்செய்தி எது உண்மையான விடுதலை என்பதை அறிவிப்பதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி. இதெல்லாம் செய்வதுதான் பிறர் சிநேகம். இதைதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு குந்தகம் விளைவிக்கிறார் அவர். நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு அவர் இடையூறாக இருக்கிறார். என்ன இடையூறு அப்படின்னா, கடவுளின் குடும்ப திட்டத்திற்கு இடையூறாக இருக்கிறார். எனக்கு இடையூறு இல்லை, எனக்கு இதனால் எந்த விதமான நஷ்டமும் இல்லை. சரியா? நீங்க வளமை நற்செய்தியை புகுத்தி என் கருத்துக்கள் தவறானது என்று நிரூபிக்க பார்க்கும் பொழுது நீங்கள் கடவுளுக்கு எதிராக போராடுகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா இது எனக்கு நஷ்டமே கிடையாது. நீங்க என்ன பேசினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லி வச்சுட்டு நான் போயிடுவேன். வேணுங்கிறவங்க கேட்டு மனம் மாறி திருந்தி என்ன செய்ய வேண்டும்? கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணிப்பதிலிருந்து மனம் மாறி கடவுளின் கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக மாறி அந்த கடவுளின் உறவை கேட்பவராக இருக்க வேண்டும். அதுதான் Mathew 7:7 என்ன சொல்றார்? கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுங்கிறார். இவங்க என்ன சொல்றாங்க? வளமை நற்செய்திக்காரங்களா வளமை கேளுங்கள் என்று சொல்கிறார்கள். சிலுவை நற்செய்திக்காரங்க என்ன சொல்றாங்க? உறவை கேளுங்கள் என்று சொல்கிறார். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி. ஏன் உறவு நற்செய்தின்னு சொல்லாம சிலுவை நற்செய்தின்னு சொல்றோம்னா, அந்த உறவு கேட்கிறவங்களுக்கு தான் சாத்தான் சிலுவை கொடுப்பான். உறவு கேட்கலையா வளமை தருவான். சாத்தான் தான் தரான். கடவுளுடைய கிருபைன்னு அவங்க எல்லாம் போய் சொல்வார்கள். இந்த உலகத்தின் தலைவன் என்று இயேசுவே சொன்னார். இந்த உலகத்தின் தலைவன் வந்து விட்டான் என்று சாத்தானை குறித்து சொல்லும் பொழுது இயேசுவைக்கு சாத்தான் அந்த இதை சொல்கிறான். நீ என்னை தண்டனிட்டு வழங்க அந்த உலகத்தை உனக்கு தருகிறேன், உங்களுக்கு தருகிறேன்னு சொல்கிறார். அப்ப இயேசு கையில் இல்ல, நல்லா புரிஞ்சுங்க. வளமை பெறுவதும் சிலுவை பெறுவதும் நமது கையில் இருக்கிறது. சாத்தானிடம் தண்டனிட்டு வழங்கினால் நமக்கு சாத்தானின் கிருபையாக வளமை கிடைக்கும். இயேசுவின் கிருபை இல்லை. இயேசு என்ன சொல்றார்? சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடம் வாருங்கள், சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடல. நான் உங்களுக்கு ஒரு சுமையை தருவேன், என் சுமை எளிது, உங்கள் சுமை வந்து கஷ்டம். எதனா நம்ம சுமைனா நம்முடைய வாழ்வற்ற நிலை. நாமெல்லாம் இப்ப இறந்தோராக இருக்கிறோம், உயிரற்றவராக இருக்கிறோம் அல்லவா? அந்த நான் போய் எங்க அப்பா அடக்கம் பண்ணிட்டு வரேன்னு ஒருத்தன் கேட்பான் இயேசுட்ட. இறந்தோர் இறந்தவர்களை அடக்கம் செய்வார்கள் என்று அங்கே தெளிவாக சொல்வார் அல்லவா? அதன் பொருள் இதுதான். இறந்தோர் இறந்தோர் எப்படி அடக்கம் செய்ய முடியும்னா, இறந்த சடலம் அல்ல, அவர்கள் உறவு பெறாத நிலையில் இருக்கிறார்கள். இந்த உறவு பெறாத நிலையில் இருப்பவர்கள் அதை குறித்து கவலைப்படுவார்கள். உனக்கு கடவுளின் உறவு வேண்டுமா, அதையெல்லாம் பார்க்காமல் வா என்று அவரை அழைக்கிறார். அது வளமை நற்செய்தியின் அடிப்படையில் பார்க்க போனால் இயேசு சொன்னது ஒரு கொடூரமான செயல் செய்ய சொல்கிறார். சொந்த தந்தை இறந்திருக்கும் பொழுது எந்த மகன் அதை விட்டுவிட்டு இறை தந்தை, தந்தையாகிய கடவுளிடம் எவன் தேடி வருவான்? வரமாட்டான். ஆனால் அதைதான் இறை அன்பு என்று இயேசு சொல்கிறார். அதைதான் இந்த வளமை நற்செய்திக்காரர்கள் செய்வதில்லை. ஆனால் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றால் நாம் உறவை கேட்க வேண்டும். இப்ப இந்த பிரச்சனை எங்க வருது அப்படின்னா பிரேஸ் லார்ட் சொல்லும் பொழுது. இப்ப எந்த பிரச்சனை? இந்த குருவானவர் எதற்கு நம்ம எதிர்க்கிறார் என்றால், பிரேஸ் லார்ட் சொன்னா தப்புன்னு சொன்ன அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு தான் எதிர்க்கிறார். அதுல எந்த இடம் வருதுன்னா, இவரை உணர்வற்றவர் என்று சொல்லி அதற்காக அவருக்கு மீட்பு கிடைக்காத நிலை வந்துவிடும் என்று சொல்ல போகும்போதுதான் அவர் என்ன சொல்ல வந்தார் என்றால், நான் அவ்வளவு ஆண்டுகள் இறையியல் படித்திருக்கிறேன், அவ்வளவு வெளிநாடெல்லாம் சென்று படித்து வந்திருக்கிறேன், எனக்கு இல்லை என்று எப்படி சொல்ல முடியும் என்று கேட்கிறார். எனவே இதை குறித்து நாளை பார்ப்போம்.